Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டிலையே எப்படி custer powder ஈஸியாக செய்யலாம்னு சொல்லி தான். ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பவுடராக நம்ம திரித்து எடுத்துக்கலாம். இந்த அளவை சரியாக நம்ம செஞ்சிட்டனாலே சூப்பராக நம்ம செஞ்சிடலாம். ரெண்டு கப்பு அளவு சர்க்கரையை நல்லா பொடி பண்ணிவிட்டு அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்க போகிறேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு மில்க் பவுடர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு கொஞ்சம் எல்லோ கலர் வர்றதுக்காண்டி மஞ்சள் தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கேசரி பவுடர் இருந்துச்சுன்னா அது கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு ட்ராப்பு வெண்ணிலா எசன்ஸும் விட்டு மிக்சி ஜாரில் எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி ஒரு ரெண்டு சுற்று சுற்றுனாலே போதும். இப்போ நம்ம இதை எடுத்துட்டு ஒரு ஏர் டைட் பாக்ஸில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சிட்னா ஆறு மாதம் ஆனாலும் கெட்டே போகாது. கொஞ்சம் ஆற விட்டுக்கணும். ஆறின பிறகு தான் நம்ம பாட்டில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இப்போ இந்த பவுடர் வச்சு இந்த சம்மருக்கு சூப்பரான ஒரு ஃப்ரூட் சாலட்டு தான் பண்ண போகிறேன். பால் எடுத்து நல்லா பால் காய்ச்சி கொதித்து வந்த பிறகு இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம custer பவுடரை ஆட் பண்ணி விட்டுட்டுனா பால் கொஞ்சம் திக்காக நமக்கு கிடச்சிரும். இதுலேயே சுகர் இருக்குது, நம்ம தனியாக இனிப்பு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். எல்லாம் நல்லா கரையிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த காய்ச்ச பாலை கொஞ்சம் குளிர வச்சுட்டு நமக்கு விருப்பப்பட்ட ஃப்ரூட்ஸ் எல்லாமே கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து சாப்பிடும் போது செம டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட எக்ஸ்ட்ரா அந்த ஃப்ரூட் சாலட்டு கூடயே நம்ம ஐஸ்கிரீம் இருந்தாலும் ஆட் பண்ணி சாப்பிட்டா செமையாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சம்மருக்கு இந்த மாதிரி ஃப்ரூட் சாலட்லாம் நம்ம அடிக்கடி எடுத்துக்கிட்டோன்னா ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது.